Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மெஹந்தி, மருதாணி இதெல்லாம் டார்க்காக பிடிக்கிறதுக்கான spray தான் ரெடி பண்ண போகிறோம். அது ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி, ரெண்டு ரெண்டு கைக்கு போடுறீங்கன்னா ஒரு ஆஃப் ஆஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஆஃப் லெமன் எடுத்து அந்த ஜூஸை வந்துட்டு அந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா சுகர் சுகர் வந்துட்டு நீங்கள் தண்ணியில் தண்ணியோட நீங்கள் சுகர் அதிகமாக போட்டிங்கன்னா தான் நம்ம கையில் வந்துட்டு மெஹந்தியாக இருந்தாலும் மருதாணியாக இருந்தாலும் கையை விட்டு கீழவே விழுகாது. சுகரில் ஒரு சிறப்பு என்னென்னா, சுகர் வந்துட்டு நம்ம கையில் உள்ள ஸ்டெயினை வந்துட்டு அதிகப்படுத்தும். எவ்வளோ தான் நம்ம எவ்வளோ எவ்வளோ சுகர் போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம மருதாணி கையிலேயே இருக்கும், மெஹந்தியும் கையிலேயே இருக்கும். சுகர் வந்துட்டு அந்த மருதாணியையும் மெஹந்தியையும் கையை விட்டு கீழே விழுகாமல் பார்த்துக்கிறோம். நான் இதில் வந்துட்டு ஃபோர் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். சுகர் நிறையா போட்டிங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சுகர் நீங்கள் போட போட ஸ்டெயின் நல்லா கிடைக்கும். அது நல்லா அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு ரோஸ் பெட்டல்ஸ் ரோஸ் பெட்டல் வந்துட்டு ஆப்ஷனல் தான். நீங்கள் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது போட்டிங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக ஒரு ஸ்மெல்லு ஃப்ரேக்ரன்ஸ் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா முக்கியமான சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா கோகோனட் ஆயில். கோகோனட் ஆயில் நம்ம மெஹந்தியாக இருந்தாலும் மருதாணியாக இருந்தாலும் நம்ம அதை ரிமூவ் பண்ணிவிட்டு கையில் தேய்ப்போம். அதுக்கு பதிலாக நம்ம அந்த மெஹந்தியோட ஸ்ப்ரேலேயே நம்ம போட்டோம்னா ஒரு சூப்பரான ஸ்டெயின் கிடைக்கும். கோகோனட் ஆயில் வந்துட்டு அந்த நல்ல ஸ்டெயினுக்காக தான் கோகோனட் ஆயில் கோகோனட் ஆயில் போட்டிருக்கோம். இப்போ ஒரு ஸ்ப்ரே ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வாட்டரை ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு தயாராகிடுச்சு. இதை அப்படியே நீங்கள் மெஹந்தியாக இருந்தாலும் மக மருதாணியாக இருந்தாலும் போட்டுட்டு நம்ம கையில் ஸ்ப்ரே பண்ணிட்டிங்கன்னா ஒரு நல்ல நல்ல ஸ்டெயின் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் இந்த ஸ்ப்ரே. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப்.